Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அங்கேருந்து அபி கிளம்பி போனதும் ராகவ் வந்து யோசிக்கிறாங்க, ஒருவேளை அபி சொல்கிறது உண்மையை கூட இருக்கலாம்ல, எல்லாத்துக்கும் காரணம் ராகவா இருக்கலாம். அபி வந்து எல்லா விஷயமும் என்கிட்ட இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறான், அவன் மேலே தப்பு இருந்தால் அவள் அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக அவளால் சொல்ல முடியாது, எனக்கு என்னவோ சந்தேகமாக தான் இருக்குது, இது எல்லாத்துக்கும் காரணம் ராகவா இருக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு இன்னொரு பக்கம் சந்தேகமாக இருக்குது. இப்போ அபி வந்து உண்மையாக வந்து அவள் சொல்கிறவளா இருந்தால் என்கிட்ட வந்து உண்மையை சொல்லியிருக்கணும், ஆனால் அவள் என்கிட்ட உண்மையவே சொல்லலையே. முரளி கிருஷ்ணாவை பார்த்துருக்கான், என் அக்காவோட வீட்டுக்காரன்னு தெரியும், அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணி அந்த கல்யாணம் நின்றுருக்கு, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, அவன் கெட்டவனா அவன் நிமிஷமே வந்து ரியாக்ட் பண்ணியிருக்கலாமே, எதுக்காக அமைதியாக இருந்தால் அது தப்பு தானே. அப்போ இதுவும் யோசிக்க வேண்டியதாக இருக்கு. ராகவ், நீ எதுவுமே கிளாரிட்டி இல்லாமல் நீ முடிவு பண்ணாத. அபி வந்து எதுவுமே உண்மையை இப்போ வரைக்கும் சொல்லலை, அவ பூசி மழுப்பிட்டு தான் இருக்கா. அப்படி இருக்கும்போது அவள் உண்மையானவன் நீ எப்படி நம்புறேன்னு சொல்லிட்டு ராகவ்க்குள்ளவே கேள்வி எழுந்துட்டே இருக்கு. ஆனால் ராகவ் கிளாரிட்டியாக ஒரு முடிவு எடுக்கல. அபி கண்டிப்பாக உண்மையை மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் முரளிகிருஷ்ணன்றதை ராகவ் எப்படி கண்டுபிடிப்பாங்க? ஒருவேளை ராகவ் கண்டுபிடிச்சி அபி கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் அபி அதை ஏற்றுப்பாங்களா இல்லையா, அபியும் ராகவும் சேர்ந்து வாழுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.